சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடை வவுனியா மாவட்டம் கனகராயன் குளம் பகுதியில வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த கடை சரியாக எங்க அமைந்திருக்குது, எத்தனை பரப்பு காணி, என்ன விலை என்பது தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த கடை சரியாக எங்க அமைந்திருக்கு என்று பார்த்தீங்க என்று சொன்னால் வவுனியா மாவட்டம் கனகராயன்குளம் மத்தி பகுதியில தான் அமைந்திருக்குது. அதாவது வந்து கனகராயன்குளம் சந்தியில இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம் வவுனியா செல்லும் பக்கமாக ஏ நைன் வீதி ஓரமாக தான் இந்த கடை அமைந்திருக்குது. மிக அருமையான இடமும் கடையுமாகத்தான் இருக்குது. மற்றது வந்து யாழ்ப்பாணம் வவுனியா கொழும்பு பஸ்கள் வந்து இந்த இடத்துல தான் சாப்பாட்டுக்காக நிறுத்தப்படும். ஆஹ் பெரிய இட வசதியுடன் வாகன பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது. மற்றது இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நாலு பரப்பு அறுதி உறுதி காணி இது. இந்த காணிக்குள்ளதான் இந்த இரண்டு கடைகளும் அமைந்திருக்குது. ஒரு கடையின் அளவு வந்து சரியாக பதினேழு அடி அகலம், மொத்தமாக இரண்டு கடையும் சேர்த்து முன் அகலம் வந்து முப்பத்தி நாலு அடி கொண்ட கடையாக இருக்குது. தற்போது ஒரு கடையில வந்து ஒரு அருமையான சாப்பாட்டு கடை ஒன்று இயங்கி வருகின்றது. மற்ற இரண்டாவது கடை வந்து புதிய கடையாகவே இருக்குது. இந்த கடையில வந்து என்ன தன்மையான கடையாகவும் திறப்பதற்கு அனுமதிகள் இருக்குது. மற்ற வந்து இந்த கடைக்கு மேல வந்து ரூம்ஸ் எல்லாம் அமைக்கக்கூடியவாறு பலமான அத்திவாரங்களுடன் மொத்தமான பிளாட் அமைக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தேவைன்னா மேல ரூம்ஸ் எல்லாம் அமைத்து வாடகைக்கு விடலாம். மற்றது வீடாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். எதிர்காலத்துல வந்து இந்த இடங்கள் வந்து இன்னும் இன்னும் வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது. பயப்படாமல் நீங்கள் இந்த காணியை வாங்கலாம். நல்ல வருமானம் தரக்கூடிய காணி இது. மற்றது வந்து இந்த கடைக்கு பின்பக்கமாக வந்து நல்ல பெரிய வீடு ஒன்றை அமைக்கக்கூடிய வகையில வந்து இடம் இருக்குது. நீங்கள் விரும்பினால் உங்கள் கனவு இல்லம் ஒன்றை அமைத்துக் கொள்ள முடியும், அல்லது தங்கம் போன்ற கட்டடங்களை அமைத்து வாடகைக்கு விடலாம். மற்றது வந்து காணிக்குள்ள பெரிய கட்டு கிணறும் இருக்குது. மற்றது இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இப்படியான கடையுடன் கூடிய காணியை வாங்குறது என்பது மிக கஷ்டம் என்று தான் சொல்ல முடியும். ஏனென் வீதி கனகராயன்குளம் நகர் பகுதியை பற்றி சொல்ல தேவையில்லை. மற்றது இந்த காணியின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இடங்களில போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. மற்ற இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக தான் விற்கப்படுகிறது. இதனுடைய விலையும் வந்து இரண்டு கடையுடன் நாலு பரப்பு காணியும் எட்டு கோடி என கூறப்படுகிறது. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இது. எனவே நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். இதற்கான ஏற்பாடுகளை வந்து நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.